பண்பாட்டு இன்றைய சூழலில் உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் உணவிட்ட செயலையும் அழகுற விவரிக்கவும். இது வந்து நாமளே ஜென்ரலாக எழுதலாம். இவங்க குறைந்தபட்சம் நீங்கள் வந்து ஒரு 2.5 பக்கம் அல்லது 3 பக்கம் வர மாதிரி ஒவ்வொரு 8 மார்க்கும் நீங்கள் எழுதுங்க. மாணவர்களே, பொதுத் தேர்வு இன்னும் குறைந்தபட்ச நாட்களே இருக்குது. மார்ச் 26 பரீட்சை. இந்த 8 மதிப்பெண் வினாக்களில் உரைநடை நெடுவினா, விரிவான நெடுவினா, பொதுக்கட்டுரைகள் என 3 அடங்கியிருக்கும். இந்த வினா இதுக்கு முன்னாடி இந்த 6 கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய வினாக்களை வந்து மதிப்பெண் வாரியாக நம்ம தொகுத்து நம்மளுடைய www.tamilvithai.com, www.kalvivithaigal.comல போட்டுக்கிறோம். நீங்கள் செப்டம்பர் 2021 கேள்வி படிச்சிருந்தீங்கன்னா 43 அப்படியே கொடுத்துட்டாங்க. 44ல் ரெண்டாவது கேள்வி அப்படியே வந்திருக்குது. அடுத்து பாருங்கள், 45ல் பாருங்கள், சாலை பாதுகாப்பும் அப்படியே கொடுத்துக்கிறாங்க. ஸோ செப்டம்பர் 2021 சாலை பாதுகாப்பு இருக்குது. ஸோ 3 கேள்வி அப்படியே அழகாக கொடுத்துட்டாங்க. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்விதைகள் வலைதளம். மாணவர்களே, பொதுத் தேர்வு 10ஆம் வகுப்புக்கு இன்னும் குறைந்தபட்ச நாட்களே இருக்குது. மார்ச் 26 பரீட்சை. இந்த தேர்வில் தமிழ் பாடத்தில் நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகளை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை நடைபெற்ற ஆண்டு பொதுத் தேர்வுகளிலிருந்து கேட்கப்பட்ட 8 மதிப்பெண் வினாக்களை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த 8 மதிப்பெண் வினாக்களில் உரைநடை நெடுவினா, விரிவான நெடுவினா, பொதுக்கட்டுரைகள் என 3 அடங்கியிருக்கும். இந்த வினா பார்த்தீங்கன்னா 43லேருந்து 45 வரைக்கும் இருக்கும். இதில் நீங்கள் எத்தனை கேள்விகள் நீங்கள் படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லோரும் எப்படி இந்த தேர்வுகளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் வந்து 90 மார்க் மேலே வரும் அப்படிங்கிறதெல்லாமே இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் அவரோட எதிர்பார்க்குறேன். சரி, இந்த காணொலியில் அரசு பொதுத் தேர்வு வினாத்தாள்கள் 8 மதிப்பெண் வினாக்களை பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 2020 ஜூன் 2023 வரைக்கும் இது வரைக்கும் 6 பப்ளிக் கொஸ்டின் நடந்திருக்குது. இந்த 6 பப்ளிக்கில் என்னென்ன வினாக்கள் 8 மதிப்பெண்கள் வந்திருக்குன்னு நாம் பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி இந்த 6 கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய வினாக்களை வந்து மதிப்பெண் வாரியாக நம்ம தொகுத்து நம்மளுடைய www.tamilvithai.com, www.kalvivithaigal.comல போட்டுக்கிறோம். நீங்கள் பிடிஎஃபாக அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி இது எத்தனை கேள்வி நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு பாருங்கள். கண்டிப்பாக டெஃபினெட்லி இதிலேருந்து ஒரு 2 கேள்வியாவது அட்லீஸ்ட் அல்லது 3 கேள்வி அல்லது கேள்வி வரும்போது ஒரு 2 கேள்வி இல்லை 3 கேள்வியாவது வரணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதுவும் அந்த புதுக்கட்டுரைகளை கூட நம்ம இதில் எதிர்பார்க்கலாம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். செப்டம்பர் 2020 பாருங்கள், 43வது கேள்வி உரைநடை நெடுவினா. விருந்தினர் பேணுதல், பசித்தவருக்கு உணவிடல் போன்ற தமிழர் பண்பாட்டு இன்றைய சூழலில் உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் உணவிட்ட செயலையும் அழகுற விவரிக்கவும். இது வந்து நாமளே ஜென்ரலாக எழுதலாம். அல்லது பார்த்திங்கன்னா நாட்டு விழாக்கள், விடுதலை போராட்ட வரலாறு, நாட்டு முன்னேற்றத்தில் மாணவர் பங்கு, குறிப்புகளை கொண்டு உருப்பக்க அளவில் மாணவர் பருவம் நாட்டுப்பற்றும் என்ற தலைப்பில் மேடை உரை எழுதுக. இதுவுமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஹின்ஸை வச்சுக்கிட்டு எழுதக்கூடிய ஒரு வினாதான். அடுத்து பாருங்கள், விரிவான வினாவில் 44 புயலிலே ஒரு தோனி அல்லது பாய்ச்சல் கதை. அடுத்து பார்த்திங்கன்னா 45 மனித நேயமிக்க ஆளுமை மிக்க ஒருவரை குறிப்புகளை பயன்படுத்தி நினைவிதழ் ஒன்று உருவாக்குக. இதை வந்து நீங்கள் காமராஜர் கூட நீங்கள் எழுதிக்கலாம். அல்லது பொதுக்கட்டுரை பார்த்தீங்கன்னா விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் கொடுத்துக்கிறாங்க. சரி, அடுத்து செப்டம்பர் 2021 என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு பார்த்துருவோம். சங்க இலக்கியங்கள் காட்டும் மரங்கள் இன்றைக்கும் தேவையானவை என்பதற்கு சான்று தந்து விளக்குக. இது பார்த்துங்க சிறுவினாவில் வந்த கேள்வி 8 மார்க்கில் கொடுத்துக்கிறாங்க. அப்போ அந்த 8 மார்க் தகுந்த மாதிரி இதை நம்ம எழுதணும். அடுத்து பார்த்தோம்னா தமிழ் சொல்வளம். அடுத்து 44 பாருங்கள், ராமானுஜர் நாடகத்தில் வெளிப்படுத்தப்பட்ட மனிதநேயத்தை விவரிக்கும் அல்லது அன்னமையா கோபாலபுரத்து மக்கள். அடுத்து பாருங்கள் 45 குறிப்புகளை பயன்படுத்தி கட்டுரை எழுதுக. உழவு தொழில் பற்றி கேட்டுக்கிறாங்க. இந்த குறிப்புகளை வச்சு நாம் உழவு தொழிலை பற்றி சிறப்பாக எழுதணும். அதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. குறைந்தபட்சம் நீங்கள் வந்து ஒரு 2.5 பக்கம் அல்லது 3 பக்கம் வர மாதிரி ஒவ்வொரு 8 மார்க்கும் நீங்கள் எழுதுங்க. அடுத்து பாருங்கள் சாலை பாதுகாப்பு. இதுவும் ஜென்ரலாக எழுதுறது தான். உங்களுக்கான இந்த சாலை பாதுகாப்புலாம் தெரியும். நிறைய நம்ம ரோடுகளில் பார்த்துட்டு வரோம். அந்த சமிக்கைகள், விளக்குகள் இது எல்லாமே பார்த்து வரோம். இது எல்லாத்தையும் நீங்கள் முறைப்படுத்தி எழுதணும். அடுத்து பாருங்கள் மே 22 அதே பாருங்கள் ரிப்பீட்டாக வந்திருக்கு 43 கேள்வி. சங்க இலக்கியங்கள் காட்டும் மரங்கள் இன்றைக்கும் தேவையானவை என்பதற்கு சான்று தந்து விளக்குக அல்லது தமிழின் சொல்வளம். இந்த 2 கேள்வியும் அப்படியே கொடுத்துட்டாங்க பாருங்கள், போன வருஷம் வந்தது. அடுத்து 44 அழகிரிசாமியின் ஒருவன் இருக்கிறான் அல்லது கோபாலபுரத்து மக்கள். ஸோ போன வருஷம் கொஸ்டின் படிச்சிருந்தாலே பாருங்கள் 43 எழுதிக்கலாம், 44 அதாவது மே 22. இது நான் சொல்கிறது பாருங்கள், செப்டம்பர் 2021 கேள்வி படிச்சிருந்தீங்கன்னா 43 அப்படியே கொடுத்துட்டாங்க. 44 ரெண்டாவது கேள்வி அப்படியே வந்திருக்குது. அடுத்து பாருங்கள் 45 பாருங்கள் சாலை பாதுகாப்பும் அப்படியே கொடுத்துக்கிறாங்க. ஸோ செப்டம்பர் 2021 பாருங்கள் சாலை பாதுகாப்பு இருக்குது. ஸோ 3 கேள்வி அப்படியே அழகாக கொடுத்துட்டாங்க. அல்லது பார்த்திங்கன்னா மக்கள் பணியே மகத்தான பணி, தமிழகம் தந்த தவ புதல்வர் அப்படின்ட்டு ஒரு தலைப்பில் பொதுக்கட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் செப்டம்பர் 2021 கேள்வி படிச்சிருந்தீங்கன்னா மே 2021 ரொம்ப எளிமையாக இருந்திருக்கும். 3 கேள்வி கொடுத்துக்கிட்டாங்க. அடுத்தது பாருங்கள் ஆகஸ்ட் 2021 என்னென்ன கேள்வி இருந்திருக்கும் பாருங்கள். ஜெயகாந்தன் நினைவு சிறப்புகளை வார இதழ் ஒன்று வெளியிட இருக்கிறது, அதுக்கான சுவரொட்டி வடிவமைத்து அளிக்கவும். இது வந்து சுவரொட்டி ஒரு பாக்ஸ் போட்டு நீங்கள் இங்கிலீஷில் வந்து இப்போ எழுதுவீங்க இல்லையா அட்வர்டைஸ்மெண்ட்டு, அதே மாதிரி இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடணும். அடுத்து பாருங்கள் தமிழர் மருத்துவ முறைக்கும் நவீன மருத்துவ முறைக்கும் உள்ள தொடர்பு குறித்து எழுதுக. அடுத்து பாருங்கள் ராமானுஜர் நாடகம், ஏற்கனவே அதில் ஒன்று வந்தது, இதில் மங்கையராய் பிறப்பதற்கு.
அடுத்து பாருங்கள், விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் அரசு பொருட்காட்சி 45. அடுத்தது பாருங்கள், ஏப்ரல் 23 உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பல் அளவு விவரித்து எழுதுக அல்லது சிலப்பதிகாரம் மருவூர் பாக்க வணிக விதிகளை இக்கால வணிக வளாகங்களோடும் அங்காளோடும் ஒப்பிட்டு எழுதுக. இது நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோம். இது 5 மார்க்கில் ஒரு தடவை கேட்பாங்க, இல்லைன்னா 8 மார்க்கில் கேட்பாங்க. அடுத்து பாருங்கள், கற்கை நன்றே புதிய நம்பிக்கை கேட்டுக்கிறாங்க அல்லது புயலிலே ஒரு தோனி கேட்டுக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், அதே மாதிரி 45 போன வருஷத்துலேயே தான் அரசு பொருட்காட்சி கேட்டுக்கிறாங்க. இன்னொன்று வந்து கொரோனா பெருந்தொற்று கேட்டுக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், ஜூன் 2003 லாஸ்ட் கொஸ்டின் பேப்பரில் காற்று மாசுபடுவது போன்று நிலம் மாசுபடுவதை விவரித்து எழுதுக. இது ஜென்ரலாக எழுதுறது. அல்லது நெகிழி பையின் தீமை கூறும் பொம்மலாட்டம் உங்கள் பள்ளியின் ஆண்டு விழாவில் நிகழ்த்தப்படுவது அதுக்கு பாராட்டுரை எழுதணும். இது 8 மார்க்கு. ஒரு சில சமயங்களில் 5 மார்க் கேள்வி கூட இது இந்த கேள்வி வரும். அடுத்து பாருங்கள், 44 கோபாலபுரத்து மக்கள் அல்லது அழகிரிசாமியின் ஒருவன் இருக்கிறான். அடுத்து பாருங்கள், 45 சான்றோர் வளர்த்த தமிழ் அல்லது வந்து சாலை பாதுகாப்பு. ஸோ அவ்வளோதான் மாணவர்களே. இதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு தர்க்கத்திற்கு அப்பால்னு ஒரு கதை இருக்குது, அதையும் நீங்கள் நோட் பண்ணி எழுத பழகிக்கோங்க. சப்போஸ் அதை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜெயகாந்தனில் ஒன்று வரும் சிறுகதை அப்படின்ட்டு, அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். சரி, ஓகே. இதில் நீங்கள் எத்தனை கேள்விகள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் இந்த வருஷம் பப்ளிக்கில் எத்தனை மார்க் நீங்கள் வாங்குவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம குரூப்பில் ஏதாவது நீங்கள் சேர்ற மாதிரி இருந்தால் இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிக்கோங்க, இல்லைனா இந்த லிங்கை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான வழிகாட்டிகள் தேவை அப்படின்னா இந்த நம்பர் தெரியக்கூடிய நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.